வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போற கன்னியாகுமரியில இருக்கிற விவேகானந்தர் பாறையும் சுற்றி பார்க்கலாம். இந்த வருஷம் கோடை விடுமுறைக்கு நீங்க கன்னியாகுமரிக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா கன்னியாகுமரியில இருக்க விவேகானந்தர் பாறைய சுற்றி பார்க்கும்போது அதோட வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தா இன்னும் அழகா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க கன்னியாகுமரிக்கு வரணும் அப்படின்னு பிளான் போட்டிருந்தீங்கன்னா நீங்க முத நாளே வந்து நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில சூரிய உதயத்தை பாக்குறது தான் கன்னியாகுமரியோட ஸ்பெஷலே. சூரிய உதயத்தை பார்த்த பிறகு நாம விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு போறதுக்காக போட்டிங்க்கு நம்ம கியூல நின்னா தான் கரெக்டா இருக்கும். காலையில 8 மணில இருந்து 4 மணி வரைக்கும் ஓப்பனிங்ல இருக்கும். 75 ருபீஸ் இப்போ போட்டிங்க்கு சார்ஜ் பண்றாங்க. கியூல நிக்கிறத அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்பெஷல் டிக்கெட் 300 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு என்ட்ரி ஃபீஸ் ஒரு நபருக்கு 20 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. போட்டிங்ல நம்ம போறது ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போலாம். நீங்க போட்ல இருந்து விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலையும் பார்க்கவுமே அழகா இருந்தது. பக்கத்துல இன்னொரு போட்டிங் டிராவல் ஆகி போறத பார்க்க அழகா இருந்தது. கரையிலிருந்து இந்த கடல்ல விவேகானந்தர் நீந்தி போய் அந்த பாறையில அமர்ந்து தியானம் செஞ்சார். தகவல்களோடு நினைவு மண்டபத்தை பார்க்கும்போது புதிய அனுபவமா இருக்கும். ஒற்றை காலில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்த பகவதி அம்மனின் கால் தடம் இதே பாறையில தான் இருக்கு. விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை சுற்றி பார்த்துக்கிட்டே நாம விவேகானந்தர் நினைவு மண்டபம் எப்படி வந்தது அப்படின்ற வரலாற்றையும் பார்த்திடலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், விவேகானந்தர் 1892 சிக்காகோல நடக்க இருந்த உலக சமய மாநாட்டுல கலந்து கொள்றதுக்காக போகும்போது தென்கோடியில இருக்க கன்னியாகுமரிக்கு வந்துட்டு போனாரு. கன்னியாகுமரியில அவர் வந்தப்போ கடல்ல 500 மீட்டர் நீந்தி போய் இந்த பாறையில தான் 3 நாட்கள் தியானம் செஞ்சாரு. அதுவே பின்னால விவேகானந்தர் பாறை அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. விவேகானந்தர் 100வது ஆண்டான 1963ஆம் ஆண்டு இந்திய அரசு அவருக்காக ஒரு நினைவு சின்னம் எழுப்பலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. 1962ஆம் ஆண்டு இதுக்கான கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்தது. பின்னர் 1970ஆம் ஆண்டு இந்த நினைவு மண்டபம் திறக்கப்பட்டுச்சு. இது இப்ப இந்தியாவின் அழகான சுற்றுலா தலமா இருக்கு. விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டது அன்றைய குடியரசுத் தலைவர் வி.வி. கிரி அவர்கள் திறந்து வச்சாரு. விவேகானந்தரின் முழு உருவ வெண்கல சிலை இருக்கு. ஒரு தியான மண்டபம் இருக்கு. இங்க ஒரு அழகான நூலகம் இருக்கு. இந்த நினைவு மண்டபத்தை கட்டி முடிப்பதற்குள்ள நிகழ்ந்த பிரச்சனைகளும் அதிகம். மிகப்பெரிய கலவரத்துல முடிய வேண்டிய பிரச்சனையிலிருந்து இந்த நினைவு மண்டபத்தை மீண்டெழுந்த கதையும் சுவாரஸ்யமானது.
அன்றைய அரசியல்வாதிகளின் ஆளுமை திறத்துக்கும் விவேகானந்தரின் பெருமைக்கும் கிடைத்த வெற்றி தான் அப்படின்னு சொல்லலாம். நினைவு மண்டபம் கட்டும் பணிகள் வேலாயுதம் பிள்ளை என்பவரின் தலைமையில நடந்துச்சு. நம் நாட்டில் நல்ல காரியம் நடக்க பல தடைகள் வருமே, அது போலதான் இந்த விவேகானந்தர் நினைவு மண்டபம் கட்டுறதுக்கும் பல தடைகள் வந்துச்சு. விவேகானந்தர் பாறையில் கரையிலிருந்து பார்த்தால் தெரியும் அளவுக்கு மிகப்பெரிய சிலுவை ஒன்று நிறுவியிருந்தாங்க. அந்த பாறை அங்குள்ள கிறிஸ்தவ மீனவ மக்களின் வாழ்வாதாரமா இருந்திருக்கு. மீனவர்கள் இளைப்பாறவும் மீன் வலைகளை காய வைக்கவும் பொருட்களை பரிமாறவும் என பல செயல்களுக்கு அந்த பாறையை பயன்படுத்தி இருந்தாங்க. நினைவு மண்டபம் கட்டினால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு நினைத்தாங்க. விவேகானந்தர் தியானம் செய்த இடம் சாதாரண நிகழ்வா கருதினாங்க. அந்த பாறையை தங்களுடையது அப்படின்னு உரிமை கொண்டாடினாங்க. 400 ஆண்டுகளுக்கு முன் புனித சேவியர் அங்கு ஜெபம் செய்தார் அப்படின்னு ஒரு கதையை சொல்லி ஒரே இரவில் அங்கு மிகப்பெரிய சிலுவைய வச்சாங்க. இந்த செயல் எதிர்ப்புகளை உண்டா பொதுமக்களிடம் விசாரணையின் முடிவில் கிறிஸ்தவர்களுக்கும் அந்த பாறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சு. அங்கிருந்த அந்த சிலுவையை அகற்றினாங்க. இனிமேல் நினைவு மண்டபம் கட்டினால் மாநில அமைதிக்கு ஆபத்தா இருக்கும் அப்படின்னு அன்றைய தமிழக முதல்வர் பக்தவச்சலம் நினைச்சாரு. அதனால இந்த பாறைய சுவாமி விவேகானந்தர் 3 நாட்கள் தியானம் செய்த இடம் அப்படின்னு ஒரு பலகைய ஜனவரி 17 1963ல நிறுவிட்டு விட்டுடலாம் அப்படின்னு நினைச்சாரு. மத்திய அமைச்சர் ஹுமாயூன் கபீர் பாறையின் மீது நினைவு மண்டபம் அமைப்பது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து அவரிடம் இருந்துச்சு. ரனடே முயற்சியினால லால் பகதூர் சாஸ்திரியின் உதவியுடனும் 323 பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடனும் பிரதமர் நேருவின் கட்டளைப்படி சுவாமி விவேகானந்தரின் நினைவு மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. இன்று இந்தியாவின் மிக சிறந்த சுற்றுலா தலமா கன்னியாகுமரி விளங்குவதற்கு இந்த விவேகானந்தர் பாறையில் அமைந்திருக்கிற நினைவு மண்டபம் தான் மிக முக்கிய காரணமா இருக்கு. இப்ப விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையே கண்ணாடி பாலம் அமைச்சிருக்காங்க. நீங்க இனிமேட்டு கப்பல் மூலம் போக வேண்டியதில்லை. நீங்க கண்ணாடி பாலத்தின் மூலமா கடல் மேல நீங்க நடந்தே போய் நீங்க திருவள்ளுவரையும் பார்த்துட்டு வரலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை சுற்றி பார்த்திருப்பீங்கன்னு நம்புறோம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். மேலும் இது போல வீடியோவை பார்க்க நீங்க Janani creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.